ஜூஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்து அதை வீடியோ எடுத்து மிரட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் டிஜிபி அலுவலகம் மற்றும் மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்துள்ளார். வீடியோவை வைத்து அந்த நபர் மிரட்டி 10 லட்சம் ரூபாய் வரை தன்னிடம் பணம் பறித்துக் கொண்டதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த 36 வயதான பெண் ஒருவர் கணவனை இழந்து தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். கடந்த ஆண்டு அஜித்குமார் என்ற நபருடன் பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டு நண்பர்களாக இருவரும் பழகி வந்துள்ளனர். அஜித்குமார் தனக்கு பிறந்த நாள் என அவரது உறவினர் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அந்த பெண்ணிற்கு குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண் தூத்துக்குடி மாவட்ட அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பெயரில் அஜித்குமார் மீது பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்த நிலையில் இவ்வழக்கில் அஜித்குமார் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என தெரிகிறது. இதற்கிடையே ஆயுதங்களை வைத்து அஜித்குமார் சுற்றியபோது காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் தான் கொடுக்கப்பட்ட பாலியல் புகார் மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் காவல் ஆய்வாளர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் கூறி பாதிக்கப்பட்ட பெண் டிஜிபி அலுவலகம் மற்றும் மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அந்த பெண் குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து தன்னை பாலியல் வன்கொடுமை செய்த வீடியோவை அஜித்குமார் எடுத்து வைத்துக் கொண்டு தன்னை தொடர்ச்சியாக மிரட்டி பணப்பறிப்பில் ஈடுபட்டதாகவும் சுமார் 10 லட்சம் ரூபாய் வரை தன்னிடம் இருந்து பறித்துக் கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தொடர்ச்சியாக தன்னை அஜித்குமார் தாக்கி வந்ததாகவும் வீடியோவை வைத்து தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். தனது வழக்கில் எந்த ஒரு கைது நடவடிக்கையும் அஜித்குமார் மீது மேற்கொள்ளாத நிலையில் தன் மீது அஜித்குமார் குடும்பத்தினர் பொய்யான புகார் கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். காவல் ஆய்வாளர் உட்பட சில காவல்துறையினர் அஜித்குமாருக்கு சாதகமாக செயல்படுவதாகவும் உடனடியாக அஜித்குமார் கைது செய்து அவரது செல்போனில் உள்ள தனது வீடியோக்களை அழிக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார்.
என் கூட இருந்த வீடியோவை காட்டி என்னை அதை என்கிட்ட இருக்குது, நீ இதையும் மீறி போனேன்னா உன்னை அசிங்கப்படுத்தி சோஷியல் மீடியாவில் போடுவேன்னு சொல்லி என்னை டேமேஜ் பண்ணுறாங்க. ஆமாம் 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 சார். சுயநினைவில் இல்லை, மயக்க மருந்து கொடுத்தாங்க. நான் வீடியோவை ஒரே ஒரு டைம் iPhone 15 Pro Max மொபைலில் நான் பார்த்தேன், காட்டினார். அதை பார்த்து தான் நான் பயந்து, நான் போல்டான பொண்ணாக இருந்தாலும் இதுக்கு நான் பயந்து தான் இது வரைக்கும் வெளியில் வராமல், இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்காம, எனக்கு நியாயம் கிடச்சிராதா, எனக்கு எதுவும் ரெக்டிஃபை ஆயிராதான்னு சொல்லி பொறுமையாக இருந்தேன். இப்போ திரும்பி திரும்பி என்னை அச்சுறுத்திட்டே இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் நான் வந்து நிற்கிறேன். தொடர்ந்து என்னை ரோட்டை பிளாக் பண்ணி போட்டு என்னை அடிப்பாங்க. என் வண்டி உடஞ்சிருக்கு, என் மொபைலை உடச்சிருக்காங்க, என் தலையில் தையல் போட்டிருக்கேன். இது கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கொடுத்தனா உன்னை கொன்னுருவேன் இப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டி என் செக்ஷுவல் டார்ச்சர் விட பண டார்ச்சர் எனக்கு அதிகமாக இருந்தது.